சராசரியாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதோட சராசரி வெயிட்டுங்கிறது ஒரு மூணு கிலோ இருந்தாலே ஒரு நல்ல வெயிட், சூப்பர் வெயிட், ரெண்டரை கிலோ ஆ அருமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அமெரிக்காவில் ஒரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ எடையுடன் பிறந்த பெண் குழந்தை. மருத்துவர்கள் செவிலியர்கள் ஆச்சரியம். சிசேரியன் மூலம் குழந்தையை எடுத்தபோது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன் என்று தாய் கூறியுள்ளார். அமெரிக்காவின் அலபாமாவில் ஒரு பெண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த செய்தி நாடு முழுவதும் பிரபலமாக பேசப்பட்டது. அந்த குழந்தை பிறந்த மருத்துவமனையின் மருத்துவர் மற்றும் செவிலியர் கூட குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இவர்கள் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அங்கு என்ன நடந்தது என்று இதில் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பெண் பெயர் பமீலா மெய்யன். ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் இவர் ஃபார்ம் கிங் பகுதியில் வகிந்து வசித்து வருகிறார். இவர் சமீபத்தில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. அதற்கு பாரிஸ் ஹாலோ என்று பெயர் சூட்டியுள்ளார். இந்த குழந்தை அலபாமா கிராண்ட் வியூ மருத்துவ மைய மையத்தில் சிசேரியன் மூலம் பிறந்தது. இந்த குழந்தை உலகிற்கு வந்ததும் பிரசவ அறையில் இருந்து அனைவரும் குழந்தையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். குழந்தையின் தாய் ஃபமீலா கூறுகையில், சிசேரியன் மூலம் குழந்தையை தத் எடுத்தபோது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என்ன நடந்தது என்று முதலில் எனக்கு புரியவில்லை என்றார். அது என்னவென்றால், பெண் குழந்தையின் எடையைக் கண்டு மருத்துவர்களும் செவிலியர்களும் ஆச்சரியப்பட்டனர். பிறக்கும்போதே பாரிஸ் ப பதிமூணு பவுண்டுகள் மற்றும் நாலு அவுன்ஸ் எடை கொண்டது. கிலோகிராம்களில் இது ஆறு கிலோவை விட சற்று அதிகமாக. அதே சமயம் பிறக்கும்போதே ஆரோக்கியமான குழந்தையின் சராசரி எடை ஏழு பவுண்டுகள் அல்லது ப மூன்று புள்ளி ப பதினேழு கிலோ ஆகும். மருத்துவமனையில் செவிலியர்கள் மீண்டும் மீண்டும் வந்து இந்த குழந்தையை ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள் என்றும், பிறந்த மூன்று நாட்கள் குழந்தை மிகவும் பிரபலமடைந்து விட்டது என்றும் ஃபமிலா நகைச்சுவையாக தெரிவித்துள்ளார். மேலும் பிரசவ தேதிக்கு பதினாறு நாட்கள் முன்பே குழந்தை பிறந்துவிட்டது. இந்த பிறந்த குழந்தை ஆறு மாத கால குழந்தைக்கான ஆடைகளை அணிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பாரிஸில் அதிக எடை இருந்தாலும் உலகின் அதிக எடை கொண்ட குழந்தை என்ற பெயரை பெறவில்லை. கின்னஸ் உலக சாதனைகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலியில் சுமார் பத்து கிலோ எடையுடன் பிறந்த குழந்தையை உலகின் அதிக எடையுள்ள குழந்தையாக கருதப்படுகிறது. சூப்பரான ஒரு விஷயம் இல்லைங்க. பத்து கிலோவில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குங்கிறதெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியலங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் பாருங்களேன் அந்த குழந்தை. ஆனால் இப்போ பிறந்திருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து பாப்புலர் ஆக்கி விட்ருப்பாங்க. அந்த பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு காலகட்டங்கிறதுனால அதை வந்து பாப்புலர் ஆக்க மாட்டாங்க. பட் இந்த குழந்தைய வந்து பாப்புலர் ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபமிலா வந்து உண்மையிலேயே வந்து பிறக்கும் போதே வந்து ஒரு பெரிய வந்து செலிப்ரிட்டியாக தான் பிறந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆறு கிலோ ஒரு விலை எடையோடு பிறக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு, அதாவது மூன்றரை கிலோ இருந்தாலே குழந்தை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான குழ குழந்தையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோலாம் பிறந்துச்சுன்னா அண்டர் வெயிட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் பத்து கிலோ ஆறு கிலோலாம் போச்சுன்னா எப்பா எக்ஸ்ட்ரானரி வெயிட்டாக தான் இருக்குங்க. செம்ம பெரிய விஷயம் தான். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் என்னோட டெய்லி வீடியோஸ் போகிறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.